Hi viewers, welcome back to my channel Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மீன் மொய்லி. இது கேரளாவோட ஸ்பெஷல் டிஷ். இது வந்து ஆப்பத்தோடு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீன் மொய்லி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்தது சீலா மீன் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து வஞ்சரத்தில் செஞ்சாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைக்கு மீன் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இதோட இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிறணும். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வினிகர் அதை எடுத்துக்கோங்க. இல்லை வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட ஒரு ஹாஃப் லெமன் கூட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து இதை வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். மேரினேட் பண்ணி வச்சுருங்க. மூணு மணி நேரம் இதை வந்து மேரினேட் பண்ணணும். அப்போ தான் அதோட கா உப்பில் மீனில் வந்து உப்பு நல்லா கொல்லும். இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருங்க. இந்த மீனை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சு கடாயில் கொஞ்சமாக கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீனை பொரித்து எடுக்கணும். மீனை வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, லைட்டாக தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நம்ம குழம்புல போட சொல்ல அது சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி போடுங்க. ஃப்ரை பண்ணுற ஃப்ரை நம்ம எதுக்கு பண்ணுறோன்னா அப்போ தான் அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கோகோனட் ஆயிலில் பொரிக்க சொல்ல அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மீதம் உள்ள மீனையும் இந்த மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறணும். இந்த டிஷ்ஷை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பத்தோடு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க எல்லா மீனையும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆகணுன்னு ஒரு குழிக்கரண்டி கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயம் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ரெண்டு க்ரீன் சில்லி இதையும் சேர்த்துக்கோங்க. க்ரீன் சில்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறணும். சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி அதை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிறணும். எட்டு பல் பூண்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இதுதான் இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே தூக்கி கொடுக்கும். பூண்டு நிறைய சேர்க்கணும். லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து லைட்டாக அந்த ஆயிலில் மசாலாவை வந்து ஃப்ரை பண்ணணும். லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க.
இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் இடித்து பெப்பர் முழு பெப்பரை இடித்து சேருங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தக்காளியை நீ வட்ட வட்டமாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. பால் வந்து ரெண்டாவது பால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு தேங்காவை நல்லா துருவி கட்டியாக ஃபஸ்ட்டு தேங்காய் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தண்ணி லைட்டாக விட்டு கட்டியாக எடுத்துக்க, திக்காக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக எடுத்துக்கோங்க. அதை தான் இதோட சேர்க்கணும். நான் வந்து அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. அந்த தண்ணியை இதோட தேங்காய் தண்ணி இதோட சேர்த்து லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மீனை வந்து இதோட சேர்த்துக்கிறணும். மீனை இதில் போட்ட உடனே ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதை ரொம்பவும் கலந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மீன் வந்து உடஞ்சிடும். லைட்டாக தான் அதை மிக்ஸ் பண்ணணும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி விடுங்க. செகண்ட் தேங்காய் பாலில் செகண்ட் தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக கொதி வரலாம். ஃபஸ்ட்டு த திக்காக எடுத்த ப தேங்காய் பால் தான் கொதி அதிகமாக கொதிக்கக்கூடாது. ஏன்னா தேங்காய் பால் திரிஞ்சிரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த திக்கான தேங்காய் பாலை இதோட சேர்த்துக்கிறணும். சேர்த்து ரெண்டு க்ரீன் சில்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதுதான் நம்ம மன அதோட டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். இதையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விடுங்க. இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து இறக்குங்க. மீன் மொய்லி ரெடி ஆயிரும். நான் இதை ஒரு ஹோட்டலில் தான் ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் நான் திரும்பவும் இதை செஞ்சேன். கட்டாயம் நீங்களும் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கும் பிடிக்கும். இதை வந்து ஆப்பம், சப்பாத்தி, பரோட்டா இதோடலாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆப்பத்தோட ரெசிபி வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டவங்க போய் செக் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க செக் பண்ணுங்கள். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.